எப்படியோ ஃபைனலாக இந்த டாஸ்க் வந்து முடிச்சு விட்டாங்க. எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ராஜா ராணி இந்த டாஸ்க் வந்து முடிச்சு விட்டாங்க. ஸோ இதில் யாருக்கு ஹாப்பியே இல்லைங்க, ராணுவுக்கு வந்து சீரியஸ்லி ஹாப்பியாக தான் இருப்பார். ஏன்னா ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தார். ஃபைனலாக இன்னைக்கு டாஸ்க் முடியும் போது தான் பார்த்தீங்கன்னா அவர் ராஜா அப்படின்றதே எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஏன்னா அந்த கிரீடத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் ஒன்று போட்டாங்களே, ஸோ அப்போ மட்டும் தான் ஓகேப்பா ராணுவன்னு ஒருத்தர் இருக்கான்பா, அவனுக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத எல்லாரும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. எனிவேஸ் இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கு ஒரு ஃபைட் இருந்ததுல, அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு அப்படின்னு பார்க்கும்போது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா manjari மேலே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, கேப்டனாக சில இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க நாட்டை வந்து காப்பாற்றணும், அவங்க நாட்டுக்கு ஃபேவராக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த கேரக்டராக மாதிரி சில விஷயத்தை பண்ணிடுறாங்க. பண்ண உடனே கொஞ்சம் பயம் வந்துருது, ஐயோ இந்த மாதிரி நம்ம கேப்டனாக இருந்து இந்த மாதிரி அன்ஃபேராக ஒன்று பண்ணுறமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் வந்துருது. பயம் வந்ததுனால என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு பேக் அடிச்சு இல்லை இல்லை இப்போ நான் கேப்டன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து பேக் அடிக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜாக்லின் கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, manjari நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ஒன்று நீ வந்து கேப்டன் ஆயிரு, இல்லை நீ வந்து இது இந்த அந்த ரோலில் ப்ளே பண்ணு, இதில் வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் நீ மாறி மாறிட்டு இருக்க, ஸோ உன்னை நம்பி நாங்கள் வர முடியாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான். ஏன்னா அவங்க ஒரு நாள் மட்டும் வரல, நேற்றுலேருந்தே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஜா இது manjari வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருக்கிறதுக்கு கரெக்டான ஆளான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய இடத்துல சொதப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பேட்சை எப்போ வைப்பாங்கன்னு ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் கேர்ள்ஸ் டீம்ல நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா புடிங்கிடுவாங்க. அதில் மொதல் ஆள் யாரா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக ஜெஃப்ரியா தான் இருப்பார். ஏன்னா ஜெஃப்ரிக்கும் மஞ்சரிக்கும் முட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சனலாகவே முட்டுச்சு. ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா சமகாண்டாயிட்டாரு. அங்கே boys team யாருமே இல்லை. ஸோ அப்படின்னும் போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் தடுக்கவும் முடியல, தடுத்தா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. ஸோ அதனால வாயிலேயே இது பண்ணலாம், அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டுட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த விதத்தில் பார்க்கும்போது ஜெஃப்ரி வந்து விஜய் சேதுபதி அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொல்ற மாதிரி இது அது அப்படின்ற மாதிரி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டென்ஷனில் பேசலனாலுமே அது கொஞ்சம் தப்பாக தான் போயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த விஷயத்தை விஜய் சேதுபதி நோட் பண்ணி கேட்கணும்னு நினைச்சாருன்னா ஜெஃப்ரி மாட்டிக்கிட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது ஜெஃப்ரி மட்டும் தான் ஆக்சுவலாக கலாசினாரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆக்சுவலாக இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்து boys team ஒட்டுமொத்த பேரும் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமை வச்சு கலாய் கலாயம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் ராணி இருக்காங்களே சாச்சனா, சாச்சனா வச்சு செய்து செஞ்சு விட்டாங்க. சாச்சனாவை கலாசினதுல நேத்தே பார்த்தீங்கன்னா சாச்சனா பயங்கர காண்டாய் கத்திட்டு இருந்தாங்க. ஒரு ராணிக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்களா, இந்த அளவுக்கு நீங்க எப்படி கலாய்ப்பீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தாங்க. ஆனால் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்லையும் கலாய்க்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு கலாய்க்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா சாச்சனா பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு அந்த அளவுக்கு பேச்சு திறமை இல்லை. ஸோ பேச மாட்டு பேச முடியல. சாச்சனாவாகட்டும் பவித்ராவாகட்டும் இந்த பக்கம் manjari ஆகட்டும் இவங்க எல்லாமே கோவப்படுறாங்க. ஆனால் திருப்பி கவுண்டர் கொடுக்க முடியல. அதுதான் இங்கே பிரச்சனை. இன்கேஸ் அந்த இடத்துல ஜாக்லினா இருந்தால் கூட அதிகமாக கவுண்டர் கொடுத்துருப்பாங்க. இங்கே கவுண்டர் கொடுக்க முடியாதனாலே என்ன பண்ணிடுறாங்க, ஐயோ எங்களை கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. இதுல ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, இந்த டாஸ்க் வந்து boys team ஜெயிச்சாங்கல்ல, இதுல வந்து ஜெயிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் விளையாடி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதோட முக்கியமான விஷயம் கேர்ள்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா மென்டலாக ஸ்டேபிளாகவே இருக்க விடல. அதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணானுங்க. என்ன பண்ணானுங்கன்னா திருடுறது. செம்மையா திருடினானுங்க. உண்மையிலே சொல்றாங்க, கேர்ள்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும் போதே ஏதாவது ஒரு பொருளை போய் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன்ல ஏதோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் boys team திருடுறது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. சைலண்டாக ஜெஃப்ரி போறாரு, போய் அந்த வாளை போய் சுட்டுட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து கிரீடத்தை எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிட்டாரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருடுறதுல பக்காவா ஸ்கெட்ச் போட்டு திருட்டானுங்க. ஸோ கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறது, அதுக்காக சண்டை போடுறது, அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களோட டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா ஆக்சுவலி இவனுங்கிட்ட இருந்து நம்மள பாதுகாக்கணுமே அப்படின்னு தான் இருந்தது தவிர அங்கே போய் திருடுறதுக்கு அவங்களுக்கு இன்டென்ஷன் இருந்தாலும் அந்த கெப்பாசிட்டி இல்லை, திருட முடியல. ஏன்னா திருடுறது பச்சையாக மாட்டிக்கிறாங்க. சௌந்தர்யா இங்கேருந்து அங்கே போனாலுமே சரி, இங்கேருந்து ஜெஃப்ரி பார்த்துறாப்புல, ஏ சௌந்தர்யா அவனை பார்த்துனேன் வெளில வாணின்னு, நம்மளால ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக அவங்க போகிறத வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் team எது எதுவுமே பண்ண முடியல. இதில் ஒரு முக்கியமான மேட்டர்னா ஒற்றன் ஒருத்தர் வந்துச்சுன்னா ஸ்பை, அந்த ஸ்பை தாங்க சிரிப்பு. நேத்தே அந்த ஸ்பை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டானுங்க சிவகுமார்ன்றது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, யாரும் நம்மளை கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி நினச்சி சுற்றிக்கிட்டு இருக்காரு. மேட்டர் என்ன, அவரை தவிர பாய்ஸ் டீமில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் அதாவது ஸ்பை மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற விஷயம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவீல் பண்ணாங்க. சிவகுமார் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே எப்படி சொல்கிறது, எல்லாமே எனக்கு தெரியுங்க, அதெல்லாம் நானும் எனக்கு தெரிஞ்சதாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார் நம்பிட்டு தான் இருந்தார், நம்மளை யாரும் கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்பிக்கிட்டு தான் நிறைய விஷயத்தை பண்ணிட்டு இருந்தார். அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்தது. அதாவது ஒரு மனுஷன் வந்து இன்னும் நம்புறானே நம்மளை யாரும் கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்தது. பட் அவரோட ரோல் என்ன கொடுத்தாங்களோ அதை வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ண இருந்தால் சொல்லணும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யார் வந்து இருக்கிறதுல ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணா அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா அந்த ரோலுக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைச்சாங்க. எப்படியாவது நம்ம வந்து ராணியா ஜெயிச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைச்சாங்க. ஆனால் அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது அப்படின்லாம் தெரியாது. ஆக்சுவலாக யார் பர்ஃபார்ம் பண்ணணும்னு இன்டென்ஷன் இருந்ததுன்னு பார்க்கும்போது ஒன்று சாச்சனா, அதுக்கடுத்து manjari அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் தீபக் இருந்தார்ல, அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு எப்படி சொல்ற, ஒரு தளபதியாக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக, அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபைட்டுக்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் முக்கியமான மேட்டர் என்னன்னா முத்துக்குமரன் ஒரு ஒரு பாயிண்ட் ஒன்று போட்டார். கேர்ள்ஸ் team எல்லாமே ஆடி போயிட்டாங்க, இவங்க உள்ளே போயிட்டு வந்தாங்கல்ல, அப்போ இந்த சேர் இதெல்லாம் வந்து இதெல்லாம் காணாம போயிடுச்சு, எடுத்துட்டு திருப்பி வச்சுட்டாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் காண்டாயிட்டாரு, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க மேலே போர் தொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா போர் போர்னு சொல்லியிருப்பாரு. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா manjari, Pavithra, அப்புறம் சாச்சனா இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருப்பாங்க, என்னடி ஒரு கிரீடத்தை எடுத்ததுக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போருன்ட்டானுங்க, இன்கேஸ் நம்ம சேரை எடுத்து போய் திருப்பி வைக்கலன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் போல இருக்கே, உள்ள வந்து எல்லாத்தையும் சூரிய ஆடிட்டு இருப்பானுங்க போல இருக்கு. அந்த மாதிரி தான் உண்மையிலே சொன்னா கேர்ள்ஸ் டீமை ஒரு பயத்திலே தான் வச்சுட்டு இருந்தானுங்க. நாங்கள் ஏதாவது கொஞ்சம் இதுவாக போயிட்டீங்கன்னா நாங்கள் உள்ள நுழைஞ்சு மொத்தமாக கலரி கலப்பி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தார். என்ன மண்ணா சொல்லுங்க உள்ள போயிட்டு வா, என்ன தளபதி சொல்லுங்க உள்ள போயிட்டு வா அப்படின்ற மாதிரி ஏதோ உண்மையிலே உள்ள போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து ஆக்சுவலாக அந்த பில்டப் சொல்லுவாங்களே, நான் பண்றனோ பண்ணலையோ ஒரு பில்டப் கொடுத்து கேர்ள்ஸ் டீமை ஒரு பயமுறுத்தி வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதை வந்து பக்காவாக பாய்ஸ் team பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லணும். ஸோ இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது சில இடத்துல கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்தது அப்படின்றத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப போரிங்காக இல்லை. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்தது. எதுவே எது எப்படி சொல்றது, ஒரு ஒரு டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னாகவும் கொண்டு போகலாம், இல்லை ரொம்ப சீரியஸாகவும் கொண்டு போகலாம். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் பார்க்கும்போது ரெண்டுமாவும் கொண்டு போகல, ரொம்ப போரிங்காக தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்கேஜிங்காக பயங்கரமாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. சில இடத்துல அதுவும் டாஸ்க் எண்ட் ஆகுதுல அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ராஜா ராணி டாஸ்க் வந்து முடிஞ்சதே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கா, இல்லை இந்த டாஸ்க் வந்து இருந்த வரைக்கும் கொஞ்சம் எங்கேஜிங்காக உங்களுக்கு வச்சிருந்தது நம்புறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.